நமஸ்காரம். இன்னைக்கு எல்லாருக்கும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. நம்ம நாட்டுக்கோசம் நிறைய பாடுபட்டவா அத்தனை பேரையும் நம்ம வந்து மறக்கக்கூடாது. அவள்லாம் கஷ்டப்பட்டு போராடினால்தான் நம்ம இன்றைக்கி நல்ல நிம்மதியாக நடமாடின்னு இருக்கோம். பல காரியங்கள் நம்ம சாதனை பண்ணுறோம். அப்படிங்கும்போது அவளெல்லாம் போர் வீரர்கள், அவளெல்லாம் நம்ம மறக்கக்கூடாது. நாங்கள் சின்ன வயசில் ஸ்கூல்லெல்லாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பேட்ரியாட்டிக் சாங்ஸ் அப்படின்லாம் ரொம்ப கொடுப்போம், ரொம்ப நல்லா இருக்கும். அப்போது நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் வந்து காயர், அது வந்து கிட்டத்தட்ட ஒரு எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, வள்ளுவர் கோட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட அற ஆறாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கெல்லாம் காயர்லாம் நாங்கள் எம்பி ஸ்ரீனிவாசன் அப்படின்னு சொல்லி அவரோட இசையமைப்பில் வந்து எல்லா லாங்குவேஜ்லேயும் பேட்ரியாட்டிக் சாங்கெல்லாம் கொடுத்து பாட வச்சு ரொம்ப அழகாக நாங்கள்லாம் பாடியிருக்கோம். இன்னும் அந்த பாட்டெல்லாம் வந்து பசுமையாக இருக்குது. தமிழில் வந்து அனுமதியோம் அனுமதியோம் நாட்டை துண்டாட அனுமதியோம், நாட்டின் தந்தை அண்ணல் காந்தியின் தியாகத்தை மறப்போமா, பாரத மண்ணில் உதிரம் சிந்திய அன்னையை மறப்போமா, இந்திரா அன்னையை மறப்போமா. இப்படி அழகாக ஒரு ஒரு ஹிந்தியில் ஒன்று, அப்புறம் வந்து தெலுங்குல ஒன்று, மலையாளத்தில் ஒன்று, அதே மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா பாட்டும் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த காயெல்லாம் பாடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அது அப்போது அந்த பேட்ரியாட்டிக் நிஜமாவே அப்படி ஒரு அந்த கையில் வந்து அந்த ஃப்ளாகை பிடிச்சிருந்தோம் அப்படின்னா அப்படி ஒரு பெருமையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஸோ அந்த ஒரு நன்னாளை நம்ம மறக்கவே கூடாது. இன்னைக்கு ஸ்பிரிச்சுவலாக பார்த்தேன்னா ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை எங்களை வந்து இன்னைக்கு வந்து ஞானானந்தா சுவாமிகள் அவ ஆற்றுல வந்து ஆயிரத்தி எட்டு இளநீர் அபிஷேகம் பண்ணினான். ரொம்ப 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 அப்படியே அம்பாளை குளிர வச்சு அழகாக அலங்காரம் பண்ணி பூக்களால் அப்படி நறுமணத்தோடு அப்படியே அம்பாள் வந்து யார் வந்தாலும் வாங்கோ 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 அப்படின்னு அவளும் சந்தோஷமாக வரவேற்கிறா, இவாளும் சந்தோஷம், அண்ட் படிக்கிறவா எங்களை மாதிரி ஆட்களும் நாங்களும் சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு சந்தோஷ பராமரிப்பு வந்து ரொம்ப ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ஸோ நாங்கள் ஆஸ் யூஷுவல் லலிதா சகஸ்ரநாம பாராயணமும் அதுக்கப்புறம் காமாட்சி கவச்சமும் படித்தோம் நாங்கள். அண்ட் இதில் ஒரு ஹைலைட்டிங் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, அவள் எல்லா குரூப்பையும் வந்து என்ன சொல்கிறது, இந்த இப்போ குரோம்பேட் அப்படின்னா அந்த குரோம்பேட்டில் பக்கத்தில் பக்கத்தில் குட்டி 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 நிறைய கோவில்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோவில்கள் இருக்குது. அந்த ஆயிரத்தி ஐநூறு கோவிலில் அட்லீஸ்ட் இவாளுக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு பத்து பதினஞ்சு குரூப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பத்து பதினஞ்சு குரூப்புக்காராலையும் இங்கே வர வச்சு அவள் அகண்டமாக லலிதா சகஸ்ரநாம பாரு. So everybody has to get a chance அப்படிங்கிறதுக்கோசம் அப்படி ஒரு இது பண்ணுவாள். ரொம்ப நல்லா இருக்குங்க அது.
எங்களுக்கு அது ஒரு எங்களுக்கு ஒரு மீட்டிங் பாயிண்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ நாங்கள் போகவும் இன்னொரு குரூப்புக்காராக வந்து படிக்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப நல்லா இருந்ததுங்க அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. நான் கொஞ்சம் அந்த அலங்காரங்கள் இதெல்லாம் நான் போடுறேன், பாருங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோம்மா. And if you find my message and my clippings are all attractive, please share it among your contacts. Thank you. Bye.
Suhasini அர்ச்சன பிரீதா சோபனா சுத்தமானசா பீதுதர்ப்பண சந்துஷ்டா பூர்வஜா திரிபுராம்பிகா தசமுத்ரா சமாராத்யா திரிபுரா ஸ்ரீவசங்கரி ஞானமுத்ரா ஞானகம்யா ஞானஞேய ஸ்வரூபிணி யோனிமுத்ரா திரிகண்டேசி திரிகோணங்கா திரிகோணகா அனகாபுத சாரித்ரா வாஞ்சிதார்த்த பிரதாயினி அவ்யாசாரி ஷடத்வாதீதரூபிணி அவ்யாஜ கருணாமூர்த்தி ரஞ்சான பாததீபிகா ஆபால கோப விதிதா சர்வானுகல்ய சாசனா ஸ்ரீ சக்கரராஜ நிலையா ஸ்ரீமத் திரிபுர சுந்தரி ஸ்ரீ சிவா சிவ சங்கேக ரூபிணி லலிதா.
எடுப்பா எடுப்பா, கிளீனா எடு. மாமியா.